அடையாளத்தை கொண்டு மதிப்பிற்குரிய தலைவர் தம்பி விஜய் அவர்களை சந்தித்து பொன்னாடை அணிவித்து நீயும் முதல்வராகலாம் என்கிற புத்தகத்தை கொடுத்து தாவைக்காவல் இந்த என்னை நான் இணைத்துக் கொண்டேன் ஆறாண்டு காலம் எந்த அரசியல் கட்சியிலும் என்னை இணைத்துக் கொள்ளாமல் திராவிட இயக்கத்தின் சொற்பொழிவாளர் என்று சொல்லி பெரியார் அண்ணா லட்சியங்களை பேசி வந்த நான் இன்றைக்கு தாவேக்காவில் இணைத்துக் கொண்டு நாடு முழுக்க தாவேக்காவினுடைய ஒரு பிரச்சாரகனாக பவனி வர தம்பி விஜய் என்னை அனுமதித்திருக்கிறார் என்னை பார்த்த நிமிடத்தில் நான் உங்கள் ஃபேன் என்று சொல்லி அவர் சொன்ன நிமிடத்தில் நான் மைசிலிருந்து போனேன் இப்படி ஒரு அங்கீகாரத்தை தம்பி தருவார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை டெல்லி சுப்ரீம் கோர்ட் கரூர் துயரத்திற்கு சிபிஐ என்கொயரி என்று உத்தரவு போட்ட அன்று கூமுதம் இணையதளத்திற்கு அலைபேசி வாயிலாக இது தாவேக்காவிற்கு கிடைத்த வெற்றி கையெழு நிலையில் கைவிடப்பட்டு கை பிசைந்து கண்ணீரோடும் கவரையோடும் இருக்கின்ற தாவேக்கா அடுத்த அடியை எப்படி எடுத்து வைப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கிற நிலையில் உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் ஒரு புதிய வாசலை திறந்து வைத்திருக்கிறது என்று நான் குமுதம் தமிழுக்கு சொன்னேன் அந்த நிமிடத்திலிருந்து அறிவாலயத்திலிருந்து எனக்கு காது கொடுத்து கேட்க முடியாத அளவிற்கு வசைச் சொற்களால் என்னை வசை மாறி பொழிந்தார்கள் தொடர்ந்து ஐந்து நாட்கள் தஞ்சை மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்திற்கு ஒத்துக்கொண்டிருந்தேன் அந்த நிகழ்ச்சியை ரத்து செய்தார்கள் ஏழு எட்டு அறிவித்திருவிழா திருவிழா என்கிற பெயரில் வள்ளுவர் கோட்டத்தில் காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு என்ற நூலை வெளியீட்டு விழாவும் நாற்பத்தி நாலு சொற்பொழிவாளர்கள் கலந்து கொண்ட பத்து அமர்வும் வள்ளுவர் கோட்டத்தில் நடந்தது ஒரு சொற்பொழிவாளரை தேர்ந்தெடுக்க வேண்டுமென்றாலும் என்றாலும் முதல் இடத்தில் நிற்கிற தகுதியில் இருப்பவன் இந்த எளியவன் நாஞ்சில் சம்பத் என்னை திட்டமிட்டு நிராகரித்தார்கள் அதற்கு பிறகு தம்பி உதயநிதியினுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு ஒரு திங்களுக்கு முன்னாலே என்னிடத்தில் தேதி பெற்றிருந்தார் வடசென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் வானமளவு வாஞ்சியின் மீது பொழிகின்ற அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அந்த நிகழ்வில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கொரட்டூரில் வந்து நான் பேசினேன் அந்த நிகழ்வில் அண்ணன் ஜெகத் ரட்சகன் இயக்குனர் கரு பழனியப்பன் திராவிடர் கழகத்தினுடைய துணை செயலர் மதிவதி ஆகியோர் கலந்து கொண்டார்கள் அந்த நிகழ்விலேயே கரு பழனியப்பன் என்னை நக்கல் செய்தார் நையாண்டி புரிந்தார் அதற்கு ஐந்து நாளைக்கு முன்னால் திராவிட இயக்க தமிழர் பேரவை தலைவர் நான் பெரிது மதிக்கின்ற அண்ணன் பேராசிரியர் சுபவி திமுக மேடையிலேயே என்னை குறைத்து பேசினார் நான் மனதளவில் உடைந்து போனேன் ஏன் இப்படி வசை நான் அவர்களிடத்தில் ஒன்றும் கேட்கவில்லை கேட்டாலும் ஒரு சைக்கிள் கூட தரமாட்டார்கள் எந்த பரிந்துரைக்கும் நான் அவர்களிடத்திலே போய் நிற்பதும் இல்லை ஏதோ நாலு கூட்டங்கள் பேசி என்னுடைய நாட்களை நகர்த்தலாம் என்று பார்த்தால் என்னுடைய வயிற்றில் அடிப்பது மாதிரி என்னுடைய நிகழ்ச்சிகளை ரத்து செய்தது எனக்கு மிகுந்த வலியை தந்தது தந்தி டிவி மக்கள் மன்றத்தில் விஜய் சரியான திசையில் பயணிக்கிறாரா என்றொரு தலைப்பில் பேசுவதற்கு என்னை அழைத்த பொழுது விஜய் சரியான திசையில் பயணிக்கிறார் என்று மக்கள் மன்றத்தில் நான் உரையாற்றினேன் அந்த நாளிலிருந்து எனக்கு நெருக்கடியும் வசையும் மிரட்டலும் அதிகமாகவே வந்து கொண்டிருந்தது இதை நாடு பார்த்து கொண்டிருக்கிறது எனக்கு யார் மீதும் கோபம் இல்லை யார் மீதும் எனக்கு வருத்தம் இல்லை சங்க இலக்கியத்தில் புறநானூற்றில் ஒரு பாட்டு ஒரு தெப்பம் எந்த திசைக்கு போக வேண்டும் என்பதை தெப்பம் தீர்மானிக்க முடியாது தண்ணீர்தான் தான் தீர்மானிக்கும் நீர் வழிப்படும் புனைபோல் ஆரியூர் முறை வழிப்படும் என்பது சங்க இலக்கிய பாட்டு கணியன் பூங்குன்னு எழுதிய பாட்டு நான் ஒரு தான் என்னுடைய திசை தீர்மானிப்பது தண்ணீர் இன்றைக்கு என்னுடைய திசையை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தம்பி விஜய் தீர்மானித்திருக்கிறார் நான் தாவைக்காவில் என்னை இணைத்துக் கொண்டேன் ஒரு உற்சாகமான மனநிலையில் இருக்கிறேன் கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்புகள் காயங்களிலிருந்து விடுபட்ட ஆக என்னை உணர்கிறேன் இன்று தம்பி விஜயை சந்தித்த பொன் வேளையில் இருந்து புதிதாய் பிறந்ததை போல இருக்கும் நினைக்கிறீங்க திராவிட இயக்க சித்தாந்தம்னா வழிகாட்டும் தலைவர்கள் அவர் பெரியாரைத்தான் முன் நிறுத்துகிறார் அதை விட அதிகமா ஏதாவது இருக்கா அப்படி ஒரு பொழுது ஏன்னா அவர் பெரியாரை தான் முன்னிறுத்துகிறார் பெரியாருக்கு காவி உடுத்தி காவி சாயம் பூசி பெரியாரை பேசக்கூடாது என்று சங்கிகள் அரசியல் அதிகாரத்தோடு தமிழ்நாட்டில் அலிச்சாட்டியம் செய்கிற காலத்தில் புதிதாக தொடங்கி ஒரு அமைப்பிற்கு வழிகாட்டும் தலைவர் கொள்கை தலைவர் என்று பெரியாரை தம்பி விஜய் முன்னிறுத்தினார் பாபா சாஹிப் அம்பேத்கர் இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை ஆக்கி தந்தவர் அவர் பட்ட பாடுகளும் அவர் சுமந்த சிலிவுகளும் சொல்லி மாற முடியாது அவரையும் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டார் அதை தாண்டி எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை குலக்கல்வி திட்டத்தை சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரி கொண்டு வந்த பொழுது ஆறாயிரம் பள்ளிகளை அன்னை தமிழகத்தில் திறந்து ஆண்டு காலம் இந்தியாவின் விடுதலைக்காக சிறை ஒன்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்து த பிளான் நேரு ஒப்புக்கொண்ட அந்த பிளானை தந்த இந்தியாவில் இரண்டு பிரதமர்களை தீர்மானித்த கிங் மேக்கர் காமராஜரையும் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டார் கை குழந்தையோடு விடுதலை போராட்டத்தில் கராகிருத்துக்கு சென்ற அம்மாளையும் இந்தியாவினுடைய விடுதலை போரில் முத்துவிடகநாதர் என்கிற தன்னுடைய மணாளன் சிவகங்கை சிமையின் மன்னன் காளையார் கோவில் என்கிற கானப்பேல் சிவன் கோவிலில் பட்ட பகலில் கொல்லப்பட்ட பொழுது மாலை சூட்டிய மணாளன் இறந்து விட்டான் என்ற ஈர செய்தி கேட்டு கோவிலுக்கு நேராக சென்று கொல்லப்பட்டு கிடக்கிற முத்துவிடுகநாதர் என்கிற மணாளனுடைய அந்த இரத்தத்தை நெற்றியில் பூசி விருப்பாச்சி வரைக்கும் நடந்தார் வேலுநாச்சியார் அன்றைக்கு ஹைதர் அலி நாலாயிரம் போர் வீரர்களை கொடுத்து விருப்பாட்சியிலிருந்து சிவகங்கை வந்து வெள்ளை ஏகாதிபத்தியத்தினுடைய ஆற கால்களை வெட்டி சாய்த்து சிவகங்கை மீட்ட வேலுநாச்சியாரையும் அவர் கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார் இப்பொழுது அவர் பிரச்சாரம் என்று சொல்லி வீதிக்கு வருகிற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் திமிங்கலங்கள் பண்ணை பிரபுக்கள் ஆலய அரசர்கள் கையில் இருந்த காங்கிரஸ் ஆட்சிக்கு முடிவு எழுதிய அறிஞர் அண்ணாவையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஆட்சி மாற்றத்திற்கு அகரம் எழுதிய மக்கள் திலகம் எம்ஜிஆரையும் அவர் அடையாளப்படுத்துகிறார் ஆகவே தமிழ்நாட்டில் எனக்கு என்னை பொறுத்தவரையில் பேசுவதற்கு நிறைய செய்திகள் இருக்கிறது

ஏதோ நாலு கூட்டங்கள் நான் ஒரு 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 தமிழ்நாட்டினுடைய தலை சிறுத சொற்பொழிவாளர்களை வரிசைப்படுத்தினா நான் முதலிடத்தில் இருக்கிறேன் நான் இயங்க வேண்டும் என்னை முடக்கி வைத்திருக்கிறார்கள் இன்றைக்கு இயங்குவதற்கான வாய்ப்பை தம்பி விஜய் தந்திருக்கிறார் திராவிட பெயர்கள் தேமுதிகளையே இல்லையே எப்படி அதிமுக திராவிடம் திராவிடம் இல்லன்னு சொன்னா உங்கள்ட்ட நடக்கும் இல்ல அவர் கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம்னு பேர் சொல்றாரு தமிழ்நாட்டில் ஒரு குழப்பம் இருக்கு திராவிட தேசியம் வேறு தமிழ் தேசியம் வேறுன்னு அதெல்லாம் கிடையாது தமிழ் தேசியமும் திராவிட தேசியமும் ஒண்ணுதான்

மூலதனமாக வைத்திருக்கிற இயக்கம் இன்றைக்கு தமிழக வெற்றிக் கழகம் ஒரு நாட்டினுடைய காலை பொழுதை தீர்மானிக்கிறவர்கள் இளைஞர்கள் தான் இந்த இளைஞர்களை வைத்துக் கொண்டு ஒரு அதிரடி மாற்றங்களை செய்வதற்கு தமிழகத்தில் திட்டம் இருக்கிறது என்றே நான் நம்புகிறேன் யாருக்கு அதான் அது நான் தமிட்ட பேசினேன் அது தமிழ்நாடு முழுவதும்

எல்லாவற்றையும் தாமைக்க எதிர்கொள்ளும்ன்னு பேச போறேன் இதுல என்ன இருக்கு பெரியார் அப்படி கொள்கை தலைவர் ஆட்சிக்காரர்கள் நீங்க தெருமையை சொல்லுங்க நான் திருப்புறம் சம்பவம் நடந்த ரெண்டு நாள் ஆகுது இங்க என்ன கருத்து என்று அவர் தெரிவிக்கிறேன் அமைதி அழைக்கிறார்கள் இது நிரண்ட் அல்லையா உங்களுக்கு திருப்பரம் குன்றம் சம்பவத்தை வைத்து குன்றம் எங்களுக்கு குமரன் எங்களுக்கு என்று சொல்லுகிறவர்கள் ஒரு கலவர அரசியலுக்கு கை கால் முளைக்க முடிக்க முடியுமா என்று யோசிக்கிறார்கள் இதெல்லாம் ஒரு தரப்புக்கு ஆதரவாகவும் ஒரு தரப்புக்கு எதிராகவோ கருத்து சொல்லாமல் பொறுத்தவரையில் அவருக்கு நல்லது சரி எது ஒரு வகையில் எதிர்த்து அரசியல் செய்ய முடியோ அறிக்கை விட இல்ல கொள்கை எதிரின்னு அவர் சொல்லிட்டாரு அதுல அவர் காம்ப்ரமைஸ் சொன்ன ஆகுதுன்னு நான் நினைக்கல நான் கேட்டேன் நீங்க பிஜேபிக்கு கூட ஒரு இணக்கமான போக்கு இருப்பதாக சொல்லுகிறார்கள் அப்படி ஒன்னும் இல்லை அதிகாரத்தில் இருக்கிற கட்சி தேர்தல் இங்க நடக்க போகுது அதனால இதை கூர்மையாக விமர்சிக்கிறேன் அதற்கு நேரம் வரும்பொழுது பார்த்துக் கொள்ளலாம் வந்து திராவிட வெற்றிகழகத்தில் வந்து தொடக்க வேலை கலந்து வச்சி இப்போ இங்கே இருக்கீங்க அப்படி திராவிட வெற்றிகழகத்தில் என்ன கூப்பிட்டாங்க சத்யா

என்னுடைய அண்ணன் பேர் கருணாநிதி என்னுடைய தம்பியின் பெயர் ஸ்டாலின் நான் பயின்ற தென் திருவிதார் இந்துக்கல்லூரியில் மாணவர் திமுகவை தொடங்கியவர் குமரி மாவட்ட திமுக வரலாறு என்று பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தோப்பூர் சுப்பிரமணியம் எழுதிய புத்தகத்தில் எனக்கென்று சில பக்கங்கள் இருக்கிறது மலையாளம் பேசுகிற குமரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியில் நிறைய கூட்டங்கள் நான் பேசியவன் நான் முன்னூறு கூட்டங்கள் குமரி மாவட்டத்தில் மட்டும் பேசியிருக்கேன் தான் ஆயுள் முழுவதும் பணியாற்ற வேண்டும்னு நினைச்சேன் அண்ணன் வைகோவினுடைய இருப்புக்கு ஆபத்து வந்த நேரத்துல நான் திமுக அவங்க என்ன வெளியே தெல நானாகவே வெளியேறின அண்ணன் வைகோவின் தலைமையேற்று பத்தொன்பது ஆண்டு காலம் பணியாற்றினேன் என்னுடைய இருப்பை அவர் சரித்துக் கொள்ளவில்லை அப்போது நான் வெளியேறினேன் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் எனக்கு ஒரு அடைக்கலம் தந்தது ஏன்னா எனக்கு கொலை செய்கிற அளவுக்கு சில திட்டம் போட்டார்கள் அந்த அம்மாவட்டத்துல நான் போய் சேர்ந்தேன் அதற்கு பிறகு அவருடைய மறைவிற்கு பிறகு எடப்பாடி தலைமையை நான் ஏற்றுக்கொள்ள விரும்பல சசிகலா அம்மா கூட பயணிக்கலாம்னு நினைச்சேன் அதுக்கு முன்னாடி அவங்க செயலுக்கு போனாங்க டிடிவி தனகர் கூட கொஞ்ச நாள் பயணிச்சேன் அவர் திடீர்னு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு என்னமோ சொன்னாரு அண்ணாவும் இல்லை திராவிடம் இல்லைன்னு வெளியார் வேற ஒண்ணும் இல்லை என்ன பொறுப்பு என்ன பொறுப்பு நான் பிரச்சாரம் செய்யணும் எனக்கு வேற ஒண்ணும் இல்லை என்னுடைய பயணத்தை

ஆரிய எதிர்ப்பு சனாதன எதிர்ப்பு பண்ற அளவுக்கு தாவை காவல்கிட்டையும் விஜய்கிட்டையும் பல்லமே இருக்கு நினைப்பீங்களா எழுபது ஆண்டு கால வரலாறு திராவிட தெரிஞ்சு ஆமா புதுசா ஒரு கட்சி தொடங்குகிற ஒரு நடிகர் விஜய் அவருக்கு பாஜக மாதிரி ஒரு சனாதன எதிர்ப்பு எனக்கு தெரிஞ்சு ஒரே நேரத்துல ரெண்டு பவர் செக்டர் ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல அவர் கேள்வி கேட்கிறார் கொள்கை எதிரின்னு டெல்லி எஜமானர்களையும் அரசியல் எதிரின்னு தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் இருக்கிற திமுகவையும் ஒரே நேரத்தில் எதிர்க்கிறார் இந்த துணிச்சலே நான் பாராட்டுறேன் காக்குறாரு நிறைய விஷயத்துல ஏன் கேக்குறாருன்னு அவர்கிட்ட கேட்கணும் நீங்க என்ன கேட்க கூடாது நான் இன்னைக்கு தானே சேர்ந்திருக்கேன் சக்சஸ் இஸ் நெவர் எண்டிங் ஃபெயிலியர் இஸ் நெவர் ஃபைனல் சோ இது மட்டும் புரிஞ்சுக்கங்க